எல்லாம் அவன் செய்து கொள்வான், அன்போடு எல்லாம் அவன் செய்து கொள்வான். கள்ளழகர் திருவடியிலே சரணம். மீண்டும் இந்த வாரம் talks with BB சேனலில் தங்களை சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி திரு Balaji Bhattar அவர்களே.
நமஸ்காரம்.
நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் நம்ம நேரம் கம்மியாக இருக்கிறதுனால ஸ்ட்ரைட்டாக அப்படியே கேள்விகளுக்கு போயிடலாம்.
நல்லது நல்லது.
என்ன போயிடலாமா சாமி?
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோமினிதமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். நேயர்கள் அனைவருக்கும் அநேக கோடி நமஸ்காரங்கள்.
ராமநாதன் அவர்களுக்கும் அநேக
நன்றி, நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள். போன எபிசோடில் நிறைய பேர் நிறைய கேள்விகளும் கேட்டிருக்கீங்க. அதே போல் நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டும் இது பண்ணியிருக்கீங்க. சில டெக்னிக்கல் ஃபால்ட்னால ஆடியோ மட்டும் கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருந்தது. இந்த தடவை அதை ரெக்டிஃபை பண்ணிடுறோம். நம்ம அடுத்து இந்த வாரம் எபிசோடுக்குள்ளே போகலாம். சொல்லுங்க.
அதாவது நம்ம மக்கள் எல்லாருக்கும் ஒரு ஆழ்ந்த கேள்வி ஒன்று உள்ள இருக்கு. இந்த சித்திரை திருவிழாவை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா விமர்சையாக கொண்டாடுற பற்றி லாஸ்ட் வீக் பேசிகிட்டே இருந்தோம். இதில் என்னன்னா, அந்த எதிர் சேவை வந்து முதல் நாள் வந்துடுறாரு, alagar வராரு. வந்ததுக்கப்புறம் தல்லாகுளம் பெருமாள் கோயில் உள்ள அவர் போயிடுறாரு. போனதுக்கப்புறம் விடிய காலையில் ஒரு வருஷமா பார்த்தீங்கன்னா நானே அந்த கியூவில் நின்று பார்க்கும்போது விடிகாலை 4 மணிக்கு தான் வெளியே வந்தார். அதுக்காக கோடான கோடி ஜனங்கள், லட்சாதி லட்ச ஜனங்கள் வந்து காவலாக இருக்காங்க வெளியே, அழகரை எப்படா பார்ப்போம் அப்படின்ட்டு. அவங்க பேச்சு என்னன்னா, என்னடா பண்றாங்க இவங்க உள்ளுக்குள்ள இவ்வளவு நேரம் என்னடா பண்றாங்க என்னடா பண்றாங்க அப்படிங்கிறது. ஆக்சுவலா இங்க உள்ள என்னதான் நடக்குது சாமி? அங்க வந்து என்னதான் பெருமாளுக்கு என்னதான் நடக்குது இங்க உள்ள? ஒரு நைட்டு கிட்டத்தட்ட மினிமம் எப்படி பார்த்தாலும் 11 மணிக்கு உள்ள போனாருன்னா ஒரு 3 மணி 4 மணி ஆயிடுது வெளியே வரைக்கும். அந்த 12 1 2 3 4 ஒரு 4 to 5 hours என்ன இங்க பெருமாளுக்கு பூஜைகள் நடக்குமா இல்ல அவர் ரெஸ்ட்ல இருப்பாரா?
சொல்கிறேன். திருநாளில் பார்த்துட்டோம்னா எல்லாருக்குமே தெரியும், நம்ம எதிர் சேவை முடிஞ்சு பெருமாள் தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாஜலபதிக்குள்ளே போகிறார் இல்லையா?
ஆமா,
உள்ளே போயாச்சு அப்படின்னா முதல்ல கொஞ்ச நேரம் பெருமாளை ஆஸ்வாசப்படுத்துவோம். இவ்வளோ நேரம் அங்கே ஓய்வு எடுத்துப்பார்.
ஓய்வு எடுத்துக்குவார்
அங்கேருந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கார் இல்லையா? போனோடனே பக்கத்தில் போய் எல்லாம் படியில் இருக்க இந்த வேலையெல்லாம் பார்க்காம கொஞ்ச நேரம் பெருமாள் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அவருக்கு ஏதாவது பால் ஏதாவது நைவேத்தியம் பண்ணுறதுக்கு கொடுத்துட்டு அதுக்கடுத்தாப்புல அந்த அலங்காரத்துலையும் படி இழைவாங்க.
அப்படின்னா என்ன சாமி?
படி இளையிறது அப்படின்னா அலங்காரத்தை கலைக்கிறது.
ஓ
கள்ளர் திருக்கோலத்தோட வந்திருப்பார் இல்லையா பல்லாக்கில், அந்த அலங்காரத்தை கலைப்போம்.
ஆமா. ஓ, இப்போ எதிர் சேவையில வருதுமே கல்லர் திருக்கோலம் தானே?
கள்ளர் திருக்கோலம் எதிர் சேவையில் வர்றது கள்ளர் திருக்கோலம் தான். அந்த கள்ளர் திருக்கோலம் அலங்காரத்தை படிகளைஞ்சு அதை படிகளையிறதுன்னா அலங்காரத்தை களையிறது.
ம் ம்.
கள்ளர் திருக்கோலம் வந்து களைஞ்சு அவரை திருமஞ்சனம் அடுத்தாப்புல வந்து திருமஞ்சனம் உண்டு.
திருமஞ்சனம் என்பது வந்து ஒரு ஒரு வைணவ மொழியா இருக்கு.
சரி,
அது எங்களை மாதிரி மக்களுக்கு புரியுற மாதிரி அபிஷேகம்.
அபிஷேகம்னு வச்சுக்கோங்களேன். அபிஷேகம், அலங்கார அபிஷேகம்.
அது வைணவத்துல திருமஞ்சனம்
ஆமா, அபிஷேகம்னு வச்சுக்கோங்க. திருமஞ்சனம் சொல்லி பொதுவா சொல்றது. அபிஷேகம்னா எல்லாருக்குமே எல்லாருக்கும் புரியக்கூடியது.
எல்லாருக்கும் புரியும்.
இந்த அபிஷேகம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு காலகட்டத்துல வந்து ஏகாந்தமா தான் நடந்தது. ஏகாந்தம்னா திரை போட்டு பெருமாளுக்கு ஏகாந்தமா உள்ள இருக்க கைங்கரியங்கள் பண்றாங்க இல்லையா, அர்ச்சகர்கள் பரிச்சாரர்கள் இந்த மாதிரி கைங்கரியம் பண்றாங்க இல்லையா, அவங்க மட்டும் இருந்து பார்க்கக்கூடிய திருமஞ்சனமாக இருந்தது.
ம்
காலப்போக்கில் பிற்காலத்தில் ஒரு ஏறத்தாழ ஒரு 25லேருந்து 30 வருஷ காலத்துக்குள்ள அது அலங்கார திருமஞ்சனமாக அவர் எடுத்து அலங்கார திருமஞ்சனம் இன்னைக்கு வரைக்கும் அலங்கார திருமஞ்சனம் நடந்துட்டு இருக்கு.
ஓ
எல்லாரும் அதை வந்து விமர்சையா பாக்குறதுனால அலங்கார திருமஞ்சனமா நாங்களும் நிதானமா பெருமாளுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அலங்கார திருமஞ்சனமா பண்ணிட்டு இருக்குது. இந்த அலங்கார திருமஞ்சனம் பார்த்தோம் அப்படின்னா ஏறத்தாழ எப்படியும் ஒரு மணி நேரம் ஆயிரும். ஏன்னா பெருமாளுக்கு கொடுக்க வேண்டிய உபச்சாரங்கள்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் அவருக்கு அபிஷேகம் செய்து மஞ்சள் பொடி, திரவிய பொடி, பால், தயிர், தேன், இளநீ, அப்புறம் சந்தனம், இது போன்ற திரவியங்களை வச்சு அவருக்கு அபிஷேகம் பண்ணி பழங்கள் வச்சு மதுவர்க்கங்கள்லாம் அவருக்கு செலுத்தி அதுக்கப்புறம் முறையாக திருப்பியும் அவருக்கு கொடுக்க வேண்டிய உபச்சாரங்கள்லாம் கொடுத்து ஏக கலச ஸ்தபனம்னு சொல்லிட்டு ஏக கும்பம், ஒரே ஒரு கும்பம்.
ஓ
கோவிலில் பார்த்தோம் அப்படின்னா 9 கலசம் வச்சு பண்ணுவோம். நவ கலசம்னு சொல்லி இங்கே பெருமாளுக்கு பொதுவாகவே alagarக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிரார்த்தனை பண்ணிட்டு யார் வேணாலும் அபிஷேகம் பண்ணலாம். வெள்ளி சனி ஞாயிறு தவிர்த்து உற்சவ காலங்களை தவிர்த்து எந்த நாட்கள்ல வேணாலும் அவங்க பிரியப்படுற நாட்கள்ல alagar கோவில்ல சன்னதியில நித்தியப்படிகள்ல பண்ணலாம்.
alagar கோயில்ல திரும்ப ஒரு முறை சொல்லுங்க, ரீச் ஆகும் மக்களுக்கு. திரும்ப ஒரு முறை சொல்லுங்க.
அதாவது யார் வேணும்னாலும் அவங்களுக்கு இஷ்டமான நாட்கள்ல உங்க நட்சத்திரமா இருக்கும், இல்லை உங்க குழந்தையோட நட்சத்திரமா இருக்கும், இல்லை உங்களுக்கு ஏதாவது பெரியவங்களோட உங்க வீட்டுல இருக்க பெரியவங்களோட ஏதாவது நட்சத்திரமா இருக்கும். இப்போ அன்னைக்கு தேதிக்கு பெருமாளுக்கு ஏதாவது ஒரு அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லி மனசுல நினைச்சிருப்பீங்க, இல்லை யாராவது சொல்லியிருப்பாங்க.
ஆமா.
அதை பாதி நேரங்கள்ல கோவில்ல திருவிழா இல்லாத காலங்கள்ல, கோவில்ல திருவிழா இல்லாத காலங்கள்ல வெள்ளி சனி ஞாயிறுகள் தவிர்த்து, ஏன்னா அன்னைக்கு கூட்டங்கள் ஜாஸ்தி இருக்கும், அன்னைக்கு பண்ண முடியாது.
ம்.
அன்னைக்கு காலங்களை தவிர்த்து திங்கள் டு வியாழன்ல எப்போனாலும் பகல் நேரத்துல காலையில நேரத்துல திருமஞ்சனம் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கோவில் அலுவலகத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அன்னைக்கு தேதி ஃப்ரீயா இருக்கான்னு சொல்லி புக் பண்ணிக்கணும்.
புக் பண்ணிக்கணும்.
முறையா கோவில்ல பணம் செலுத்தி நீங்க ரசீது வாங்கிக்கணும். பண்ணிட்டு யார் வேணாலும் பண்ணலாம். அந்த அபிஷேகத்துல பாத்தீங்க அப்படின்னா நவ கலசங்கள் வைப்போம். 9 கலசங்கள் உண்டு. அந்த அஷ்டதிக்குன்னு சொல்ற மாதிரி 8 திக்குக்கும் சேர்த்து பெருமாள் பிரதானமா வச்சு 9 கலசங்கள் அதுல அதுக்குரிய பூஜை முறைகள் பிரகாரம் நவகலச திருமஞ்சனம்னு பேர், நவகலச அபிஷேகம்னு வச்சுக்கோங்களேன். இதே இது திருநாட்கள்ல இந்த சைத்திரோத்சவம் சித்திர திருநாள்கள்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏக கலசம், ஒரே கலசம் தான், ஒரே கடத்துல வந்து ஆவாகனம் பண்ணிட்டு அந்த கடத்தை திருமஞ்சனம் முடிஞ்சோடனே பெருமாள்கிட்ட செலுத்திடுறது.
ம்.
அது செலுத்தாது ஏறத்தாழ ஆரம்பிச்சு ஒவ்வொரு இதுவும் பண்றதுக்கு எப்படி வச்சுட்டாலும் 1 மணி நேரம் ஆயிரும். திருமஞ்சனம் முடியறதுக்கு கம்ப்ளீட்டா 1 மணி நேரம் ஆகும்.
எவ்வளவு குறைந்த நேரம் அப்புறம் 1 மணி நேரம் ஆயிடும்.
எவ்வளவு வேக வேகமா ஸ்ரத்தையா பண்ணணும்னு நினைச்சிருந்தா கூட, ஏன்னா பெருமாளுக்கு செய்யறது ஒரு அளவுக்கு தான் நம்ம வேகப்படுத்த முடியும். அலங்கார திருமஞ்சனம் பேரே அலங்கார திருமஞ்சனம் இல்லையா? அலங்கார திருமஞ்சனம்னாலே அலங்காரமா இருக்கணும் தானே அதை பண்றது. அப்போ அது கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். ஒரு மணி நேரம் ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன் அது முடியறதுக்கு. அப்போ அது முடிஞ்ச உடனே இப்போ திரையை போட்டுட்டு ஏகாந்த திருமஞ்சனம் ஆகும் திருப்பியும் பெருமாளுக்கு. இந்த திருமஞ்சனம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு வந்து alagar கோவிலேருந்து நூபுரகங்கை தீர்த்தத்தால மட்டுமே நடக்கிறது.
ஓ
வேற எந்த தீர்த்தமும் வந்து பெருமாளுக்கு ஏத்துக்காது. ஒரு சின்ன கரும்புள்ளி மாதிரி அந்த இடத்துல வந்துடும்.
கேள்விப்பட்டிருக்கேன் சாமி.
அவர் திருமேனி, அதாவது அவர் உடம்பு முழுக்க, அவர் திருமேனி முழுக்க நூபுரகங்கை தீர்த்தம் மட்டும்தான் ஏத்துக்கும் அவருக்கு, வேற எந்த தீர்த்தமும் ஏத்துக்காது. அதனால அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் திருநாளைக்கு, அதாவது ஒன்னாம் திருநாள்னு சொல்லக்கூடிய அந்த முதல் திருநாள், சித்திரை திருநாள் 3 திருநாள் அங்கேயே நடத்துற எல்லாருக்கும் தெரியும். இந்த ஒன்னாம் திருநாள்ல வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து தீர்த்தம் எடுத்துன்னு வந்து இங்க வச்சுருவாங்க. எந்தெந்த ஒரு ஒரு இடம் இருக்கு, திருமஞ்சனம் ஆகக்கூடிய இடங்கள் இருக்கு, அதை ரெகுலரா எங்களுக்கு தெரியும் எந்தெந்த இடத்துல திருமஞ்சனம் ஆகும்னு சொல்லிட்டு. அந்தந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சு முத நாளே கொண்டு வந்து ஒரு அண்டால ஸ்டோர், அங்கேருந்து குடத்துல கொண்டு வந்து அண்டால ஸ்டோர் பண்ணி வச்சு நூபுரகங்கை தீர்த்தத்தை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டுருவாங்க.
ஸ்டோர் பண்ணி வச்சிருவீங்க.
முத நாள் பெருமாள் வந்து ரீச் ஆகிறதுக்கு முத நாள் எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டுருவாங்க. அந்த தீர்த்தத்தால மட்டும்தான் பெருமாள் திருமஞ்சனம் ஆகும். இந்த அலங்கார திருமஞ்சனம் முடிஞ்ச உடனே திருப்பி ஏகாந்த திருமஞ்சனம் ஆகும். ஏகாந்த திருமஞ்சனத்துல அர்ச்சகர் பரிஜாரம் மட்டும்தான் இருப்பா, மற்றவா வந்து உள்ள அலோவ் பண்றது கிடையாது.
அர்ச்சகரும்
அர்ச்சகருங்கிறவர் வந்து பெருமாளுக்கு உபச்சாரங்கள் பண்றதுக்கு ஏற்பட்டவர் அர்ச்சகர். நாங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு பரிஜாரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பெருமாளுக்கு எப்படி கருடனோ அது போல எங்களுக்கு அவங்க தீர்த்தம் எடுத்துக்கணும்.
ஓ ஓ
திருமஞ்சனத்துக்கு தீர்த்தம் எடுத்து கொடு அப்படின்னா தீர்த்தம் எடுத்து கொடுக்கணும். பெருமாளுக்கு மைக்காப்பு எடுத்து கொடுக்கணும், மைக்காப்பு எடுத்து கொடுக்கணும். பழம் எடுத்து கொடுக்கணும், பழம் எடுத்து கொடுக்கணும். இந்த மாதிரி எங்களுக்கு ஹெல்ப்புக்கு இருக்கக்கூடியவங்க பேர் பரிஜாரகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேர். இந்த கோவில் வந்து வைஷ்ணவ சம்பிரதாயத்துல வந்து வைகானச ஆகமத்தை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய கோவில், வைகானச ஆகமத்தை கடைபிடிக்கிற கோவில். அப்படிங்கும்போது நாங்கள் வைகானச அர்ச்சகர்கள், நாங்கள் பாஞ்சராத்திராக்காரங்க இங்கே பரிஜாரர்களாக இருக்காங்க இந்த கோவில் alagar கோவிலை பொறுத்த மட்டும். அப்போ அவங்க பரிஜாரர்கள் வந்து கூட இருக்கலாம், அர்ச்சகர்கள் கூட இருப்பாங்க. நாங்கள் மட்டுமே இருந்து ஏகாந்த திருமஞ்சனம் நடைபெறுவாங்க.
ஓ
ஏகாந்த திருமஞ்சனம் முடிஞ்சு ஒரு கால பூஜை நடக்கும் அங்கே. ஏன்னா பெருமாள் அங்கேருந்து கிளம்பி வரும்பொழுது வலுநடுக்க வேற எங்கேயும் பூஜைகள் கிடையாது.
ஓ
முத நாள் வரைக்கும், அது அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் உள்ள பூஜை வந்து alagar கோவிலே முடிஞ்சிடும் அவர் கிளம்புறதுக்கு முன்னாடியே முத நாளே.
ம்.
அப்போ அன்னைக்கு உள்ள பூஜைகள், அன்னைக்கு ராத்திரி நடக்கப்படுற ஒரு பூஜை அங்கே வச்சு நடக்கும். முடிச்சுட்டு தோழி ஞானம் ஏகாந்த பல்லாக்குன்னு சொல்றது. பெருமாள் ஏகாந்தமா காங்கு அணிஞ்சுட்டு இருப்பார். அவருக்கு எப்போதுமே ஏற்பட்டது அந்த காங்குன்னு சொல்றது வந்து கருப்பு ஆடை, கருப்பு காட்டன், அது பெருமாள் மேல அணிஞ்சுட்டு இருப்பார், வேற எதுவும் அணிஞ்சுக்க மாட்டார்.
எப்ப இது பெருமாள் கோயில்ல?
தல்லாகுளம் பெருமாள் கோவில்ல அலங்கார திருமஞ்சனம் முடிஞ்ச உடனே, அலங்கார திருமஞ்சனம் முடிஞ்சு ஏகாந்தம், அது பேரு ஏகாந்தம் காங்குன்னு பேர், அது பேர் காங்குன்னு சொல்லுவோம், கருப்பு காங்குன்னு சொல்லுவோம்.
ஓ, அந்த கருப்பு ஆடைக்கு பேர் என்ன சொல்றீங்க? ம்.
அது வந்து காங்கு பெருமாள் சாத்திப்பார். அதுக்கப்புறம் மேல வஸ்திரங்கள் 4 பேர் பார்ப்பாங்கிறதுனால வஸ்திரங்கள் மெலிசா இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பட்டு வஸ்திரத்தை சாத்திப்போம் பெருமாள் மேல. அங்க திருவாராதனம் ஆகும். அன்னைக்கு உள்ள பூஜைகள் உள்ள திருவாராதனம் அங்கே ஆகும். திருவாராதனம் தளியம்சி ஆகும். தளியம்சி ஆன உடனே பெருமாள் அங்கிருந்து பல்லாக்குல இருந்து பரப்பாடாகி வாகனத்துக்கு வருவார்.
இந்த தளிகைங்கிறதும் மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
தளிகைங்கிறது அமுது, பெருமாளுக்கு பிரசாதம்.
அமுது பிரசாதம் படைக்கிறது.
அது பெருமாள் நேவேத்தியம் பண்ணாதான் அது பிரசாதம்.
நைவேத்தியம் நைவேத்தியம்
பெருமாளுக்கு நாங்க அம்சின்னு சொல்லுவோம். அம்சின்னா நேவேத்தியம், நேவேத்தியம் பண்ற, அம்சி பண்றது அப்படின்னா நேவேத்தியம் பண்றது, அமுது படைத்தல் அப்படின்ட்டு அர்த்தம்.
நைவேத்தியம்.
அந்த அமுது சாதாரண அமுது பிரசாதமா மாறுறது அவர் சாப்பிட்ட பிறகு, சுந்தரராஜன் வந்து சாப்பிட்ட பிறகு அது பிரசாதம்.
ஓ, பிரசாதம் ஆயிடுது.
வெறும் சாதம் பிரசாதம் மாறுறது அந்த தேவன் அதை சாப்பிட்ட பிறகுதான்.
ஓ, அதான் நம்ம தளிகைன்னு சொல்றோம்.
இதுதான் அர்த்தம். அதனால தளிகைன்னு சொல்றது. தளிகை நைவேத்தியம் பண்ணிட்டு அம்சி பண்ணிட்டு அதுக்கு அடுத்தாப்புல அங்கிருந்து பெருமாள் பிறப்பாடாகி அங்க குதிரவான அந்த மண்டபத்துக்கு நாலுகால் சவுக்கி, தல்லாகுளம் பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய நாலுகால் சவுக்கியில் வாகனம் ரெடியா இருக்கும். அந்த இடத்துக்கு பெருமாள் வருவார். அங்க வந்த பிறகு என்ன ஆகும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு 3/4 மணி நேரம் ஆகும் அலங்காரம் ஆகும் பெருமாளுக்கு. பெருமாளை ஏழை பண்ணி ஏகாந்தம் போட்டு, ஏன்னா பெருமாளுக்கு ஏகாந்தம் போடுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும், டிவியில எல்லாருமே பார்த்துருப்பேன். இப்போ நிறைய வீடியோ ஃபெசிலிட்டிஸ் வந்துருச்சு. நிறைய போட்டு பெருமாளை குலுக்குவாங்க. போட்டு குலுக்கிறதுன்னு மேலே கீழே ஆட்டுறது, பெருமாளை போட்டு வாகனத்தோட ஆட்டுறதுன்னு. ஏகாந்தம்ங்கிறது வந்து பெருமாளுக்குன்னே ஏகப்பட்ட கட்டக்கூடிய வச்சு பெருமாளை சேஃப்டி பண்ணக்கூடிய பட்டு கயர்.
பட்டு
மற்ற கயர்னாலாம் பெருமாளை கட்டக்கூடாதான், பட்டு கயர்னால தான் பயன்படுத்தணும். அந்த காலத்துல பெரியவங்க காலத்துல இருந்தே ஏகாந்தம் சொல்றது, பெருமாளை வச்சு அணையிறது, பெருமாள் அதாவது அந்த வாகனத்தையும் பெருமாளையும் சேர்த்து வச்சு சேஃப்டி பண்றது. அப்போ அது பட்டு கயிறு, சாதாரண கயிறு கிடையாது, பட்டு கயிறு, பட்டு நூனால் நெய்யப்பட்டக்கூடிய கயிறு.
பட்டு நூலால் நெய்யப்பட்ட கயிறு.
அப்ப அந்த பட்டு கயிறுனால பெருமாளை சேஃப்டி பண்ணி, அதாவது ஏகாந்தம் சேர்த்துவிட்டு அதுவே கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் ஆயிரும். ஏன் அப்படின்னா அன்னைக்கு போடுற ஏகாந்தம் தான் பெருமாள் மறுநாளைக்கு மறுநாள் காலையில தான் வண்டியூர் போய் சேருவார்.
ஓ,
கிட்டத்தட்ட த்ரூ அவுட் ஒரு 34 hours to 38 hours ஆகும் பெருமாள் வண்டியூர் போய் சேர்றதுக்கு. 34 மணி நேரத்துலேருந்து 38 மணி நேரம் ஆயிரும் எப்படியும் பெருமாள் அங்கே வண்டியூர் போய் சேர்றதுக்கு. அப்போ த்ரூ அவுட் நெடுக எங்கேயுமே அலங்காரம் படிகளைஞ்சு சாத்துப்படி சாத்துறதுக்கு, அதாவது திருப்பி அலங்காரம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. இதில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் விட்டுட்டோம் அப்படின்னா பெரிய கஷ்டமாயிரும் பின்னாடி. அதனால இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஏகாந்தம் போடுறதுங்கிறது. அங்கே பழகினவங்க நாங்கள் முக்கியமான ஆள்கள் வச்சுன்னு தான் நாங்கள் செய்வோம். ஏகாந்தம் போடுவோம். ஒரு ஆள் மட்டுமே செய்ய முடியாது, ஒரு 4 பேர் ஹெல்ப்புக்கு இருப்பாங்க, இருந்து ஏகாந்தம் சேர்த்துறது பெருமாளுக்கு. ஏகாந்தம் ஆன உடனே பெருமாளுக்கு அலங்காரம் மாறுது. பெருமாளுக்கு அலங்காரம் பண்ணோடனே அலங்காரம் நிறைவு பெற்ற உடனே தகவல் சொல்லிவிடுவோம். இது அலங்காரம் முடியறதுக்கு, இந்த ஏகாந்தம் போட்டு அலங்காரம்னா ஆறதுக்கு கரெக்டாக ஒரு 3/4 மணி நேரம் ஆயிரும், 45 நிமிஷம் ஆயிரும் பெருமாள் முடியறதுக்கு. அதுக்கு அடுத்து இந்த அலங்காரம் ஆன பிறகு ஆண்டாள் மாலை வந்து அங்கேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வந்திருக்கும். அவங்களுக்கு தகவல் சொல்லி விடுவோம். அவங்க ஒரு இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தகவல் சொன்ன உடனே மேலதாளத்தோட திருமபந்தத்தோட ஆண்டாள் சூடி கொடுத்த ஆண்டாள் நாச்சியார் சாட்டி இந்த மாலை வந்து கோவில் வளாகத்தை சுற்றி வந்து ஏழை பண்ணிட்டு வருவாங்க. அப்படியே ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வரவங்க அங்கேருந்து
ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து வரவங்க அவங்களை நீங்க வந்து கும்ப மரியாதையோட ரிசீவ் பண்ணி ஆகணும்.
கும்ப மரியாதை அது சொல்றேன், வரிசையா உங்களுக்கு சொல்றேன். ஆண்டாள் மாலை வந்து முதல்ல எடுத்துன்னு வந்துருவாங்க. வந்து ஒரு இடத்துல வந்து காத்துட்டு இருப்பாங்க, கோவிலுக்குள்ளேயே ஒரு இடத்துல காத்துட்டு இருப்பாங்க. இங்க பெருமாள் ஆயத்தமாயிட்டான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தகவல் வந்த உடனே ஆண்டாள் மாலையை எடுத்துட்டு கோவிலை சுற்றி மேலதாளத்தோட திருமபந்தம், ஏன்னா ஆண்டாள் மாலை வருது இல்லையா, அதுக்காக திருமபந்தம் உண்டு ஆண்டாள் மாலைக்கு. திருமபந்தத்தோட பிரதட்சணமா வருவாங்க.
அந்த வைணவ வார்த்தை திரும்ப ஒரு முறை சொல்ல முடியுமா?
எந்த வார்த்தை கேட்குறீங்க? திருமபந்தம், அதாவது தீவட்டின்னு சொல்லுவோம் தமிழ்ல, திருமுக பந்தம், தீவட்டி அப்படின்னு சொல்றது.
ஓ ரைட் ரைட். திருமுகபந்தம், தீவட்டி, திருமுகபந்தம்.
அந்த கொழுந்த திரி போட்டு முன்னாடி வச்சு வெளிச்சத்துக்கு அந்த காலத்துல அந்த இது அது வந்து மரியாதை நிமித்தமா அந்த காலத்துல இருந்து ஒரு மரியாதை அது வந்து இதை கொண்டு வந்தாங்கன்னா ஒரு மதிக்கத்தக்கக்கூடிய நபர், முக்கியமான நபர் யாரோ வராங்க, இல்லை ஒரு பெருமாள் பிரசாதம் வருது, அதுக்கு மட்டும்தான் அது வரும்.
புரியுது புரியுது. இப்ப ராஜாக்கள் போகும்போது முன்னாடி வெளிச்சத்துக்காக திருமுகபந்தம் மரியாதை.
மற்ற இதுக்கெல்லாம் திருமபந்தம் கொண்டு வர மாட்டாங்க. அப்ப அந்த திருமபந்தத்தோட ஆண்டாள் மாலை புறப்பாடாகி கோவிலுக்குள்ளேயே தல்லாவளம் பிரசன்னங்கிற கோவிலுக்குள்ளேயே பிரதட்சணமா சுத்தி வருவாங்க. சுத்தி வந்த பிறகு முதல்ல ஆண்டாள் மாலையை எடுத்து கொடுப்பாங்க. அந்த மாலையை எடுத்து கொடுத்தோன்னா பெருமாளுக்கு சாத்துவோம். அந்த ஆண்டாள் மாலையை சாத்திட்டு ஆண்டாள் வஸ்திரம், ஆண்டாள் சாத்திண்டு எடுத்து கொடுத்த வஸ்திரம் பெருமாள் ஏத்துக்கிறார். பெருமாள் மேல அப்படியே மாலையோட சேர்த்து அந்த வஸ்திரத்தை சாத்திடுவோம். அப்புறம் கிளியை கொடுத்துருவாங்க, கிளியை பெருமாள்கிட்ட சாத்திடுவோம். அப்புறம் ஆண்டாளோட சட அலங்காரம், சிகை அலங்காரம் கலைஞ்சுன்னு வந்ததை கொடுப்பாங்க, அதை பெருமாளுக்கு சாத்திடுவோம். சாத்திட்டு இப்போதான் திருநாளோட முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கறது என்னன்னா, ஆண்டாள் ஸ்நான பொடின்னு சொல்லி சொல்றது, சூரணம், ஆண்டாள் சூரணம்னு சொல்றது.
ஓ
ஆண்டாளுக்கு சாத்தி எடுத்துட்ட அந்த சூர்ண பொடி இருக்கும். சூர்ணம்னா பொடி, சூர்ணங்கிறது சம்ஸ்கிருத வார்த்தை, பொடிங்கிறது தமிழ் வார்த்தை. ஆண்டாள் ஸ்நான பொடின்னு சொல்லிட்டு நிறைய கடையில் வைப்பாங்க இல்லையா, அதுதான் அந்த ஸ்நான பொடிங்கிறது. அது ஆண்டாள் சேர்த்துட்டு கொடுத்ததை பெருமாள் திருமேனி முழுக்க சேர்ப்போம். பெருமாள் திருமேனி முழுக்க சேர்த்துட்டு ஆண்டாள் தைலம் அதில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அந்த தைலத்தை எடுத்து துளசியில் கொஞ்சம் சேர்த்து அந்த தைலத்தை அதே போல் பெருமாள் மேலே முழுக்க தைலத்தை சாத்துறது அன்னைக்கு ஒரு நாளைக்கு சாத்திட்டு அதுக்கு அடுத்தாப்புல பெருமாளுக்கு வந்து திருவாராதனை ஆகும். அடுத்த கால பூஜை. ஏன்னா முதல் ராத்திரி வரைக்கும் உள்ள பூஜை அங்கே முடிஞ்சிருத்தோம். அந்த பல்லாக்கு இறங்கினோடனே முதல் ராத்திரி வரைக்கும் முடிஞ்சு அடுத்த நாள் காலையிலைக்கு உள்ள பூஜை அங்கே ஆகும். குருவான தண்ணிக்கு காலை பௌர்ணமி அன்னைக்கு காலையில் உள்ள பூஜை அங்கே ஆகும். அந்த திருவாரணம் முடிஞ்சோடனே பெருமாளுக்கு அதே போல திருவாராதனம்.
திருவாதாரணம்.
அப்படி திருவாராதனம், திருவாராதனம்னா திரு பெருமாளுங்கிறது திருங்கிறத சொல்றோம் குறிக்கும். ஆராதனம், ஆராதனங்கிறத சுருக்கி ஆராதனங்கிறத சொல்றது. பெருமாளுக்கு ஆராதனை பண்றதுங்கிறத திருவாராதனம்.
பூஜை செய்யறது நீங்க வைணவத்துல இப்படி சொல்றீங்க.
பூஜை செய்யறது வைணவ திருவாராதனம் சொல்லுவோம். பூஜை செய்யறது, பெருமாளுக்கு பூஜை செய்யறது.
பூஜை செய்யறது
அந்த பூஜை முடிஞ்ச உடனே அதே போல பெருமாளுக்கு நைவேத்தியம் அமுது கொண்டு வருவாங்க. அந்த நைவேத்தியம் பண்ணிட்டு தளிகை நைவேத்தியம் பண்ணிட்டு
தளிகை.
பூஜைகள், இந்த தலைய நைவேத்தியம் இதெல்லாம் முடியறதுக்கு ஒரு 20 நிமிஷம் ஆகும். இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கடுத்தாப்புல சேவாகாலம் ஆகும். சேவாகாலம்ங்கிறது இந்த வைஷ்ணவர்கள் எல்லாம் சேர்ந்து இருந்து கோஷ்டியா இருந்து பூஜைகள் முடிஞ்சிருத்து அப்படிங்கும்போது கன்க்ளூஷன், சாத்து முறைன்னு சொல்றது. கன்க்ளூஷன் அது வந்து கோஷ்டியில வந்து சொல்றது சாத்து முறைன்னு சொல்லிட்டு அது பாடல், தமிழ் பாடல்கள், அதாவது பாசுரங்கள், தமிழ் பாசுரங்களை சொல்லி சாத்து முறை பண்ண பல்லாண்டு பாடி முடிக்கிறது, அதாவது ஃபினிஷிங் பண்றது.
ஓ, பாசங்கள் பல்லாண்டு பாடி முடிக்க ஃபினிஷிங்.
முடிஞ்ச உடனே தீர்த்தஞ்சடாரி கோஷ்டி, எல்லாருக்கும் தீர்த்தஞ்சடாரி, அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் தீர்த்தஞ்சடாரி ஆகும். தீர்த்தஞ்சடாரி கோஷ்டி முடிஞ்ச உடனே அந்த மாலையெல்லாம் நீங்க முதல்ல கேட்டீங்க இல்லையா, இப்போ ஆண்டாள் மாலை வருதுன்னா அதுக்கு நீங்க ஏதாவது ரிசீவ் பண்றதுக்கு போவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கும்ப மரியாதை கொடுப்பீங்களான்னு சொல்லிட்டு அந்த மரியாதையை இங்க பண்ணுவாங்க.
கும்ப மரியாதை கொடுப்பீங்களா? ஓ
அந்த ஆண்டாள் மாலை
ஏழை பண்ணிட்டு வந்தவங்களுக்கு.
அவங்களுக்கு வந்து மரியாதை கோவில்ல இருந்து பெருமாள் மாலையை சாத்தி அவங்களுக்கு பரிவிட்ட மரியாதை உண்டு. அங்கே கோரா கோரான்னு சொல்லுவோம்.
ஓ, பரிவட்ட மரியாதை உண்டு.
கோரான்னு சொல்லிட்டு அது ஒரு வகையான பரிவிட்டம். அந்த பரிவிட்டத்தை வச்சு மரியாதை, கோராதை வச்சு மரியாதை அவங்களுக்கு உள்ள நடக்கும்.
இது எல்லாமே உள்ள நடக்கும்.
அவங்க 3 பேருக்கு மரியாதை வெளியே தெரியாது, வெளியே தெரியாது.
இது எதுவுமே நமக்கு வெளியே திரையில வராது, தெரியாது. திருமஞ்சனம் மட்டும்தான் வெளியே. அது இப்ப ரீசெண்டா தெரிய ஆரம்பிக்குது.
திருமஞ்சன் மட்டும் காமிப்பாங்க. இப்போ ஆண்டாள் மாலை சாத்துறத இப்போ ரீசெண்டா ஒரு 2-3 வருஷமா காமிச்சுட்டு இருக்காங்க. ஆண்டாள் மாலை சாத்துறத வெளியே ஸ்கிரீன் வச்சு காமிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மரியாதை முடிஞ்ச உடனே அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள், ஆண்டாள் கோவில் அதிகாரிகள் இருப்பாங்க, நம்ம கோவில் அதிகாரிகள் இருப்பாங்க, நம்ம துறை சார்ந்த அதிகாரிகள் இருப்பாங்க, நம்ம துறை சார்ந்த அமைச்சர்கள் பெருமக்கள் யாராவது வந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாரும் விவிவிஐபிஸ்ன்னு சொல்றத கூட பக்தர்களாக தானே அங்கே வராங்க.
VVIPs.
அவங்களும் விவிஐபி சொல்ல வேண்டாம், விஐபின்ற வார்த்தையை யூஸ் பண்ண வேண்டாம் அந்த இடத்துல.
ஓ, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஏன்னா அவங்களுமே வெயிட் பண்றாங்க எல்லாரும் மாதிரி. ஏன்னா அவங்களோட பொறுப்பு, ஏன்னா அவங்களுக்கு அந்த நேரத்துக்கு அங்க அவர் மட்டும்தான், அவர் தான் விஐபி விஐபி எல்லாமே அவர் தான்.
இங்கே விவிஐபி நம்ம கள்ளழகர் மட்டும்தான். அவர் தான் விஐபி, விவிஐபி எல்லாமே. எத்தனை வி போட்டாலும் அவருக்கு மட்டும்தான், அவருக்கு மட்டும்தான்.
அவருக்கு மட்டும்தான் அது பொருந்தும். அதனால நான் அந்த வார்த்தையை பயன்படுத்த பார்த்தேன்.
தவறுதலா நான் சொல்லிட்டேன், ஏன்னா அவர் தான் இங்க கதாநாயகன்.
ஆமா, அதனால அவர் மட்டும் அங்க இருக்கார். அவங்களுக்கெல்லாம் மரியாதை, கோவில்ல இருந்து மரியாதை உண்டு அவங்களுக்கு. ஸ்ரீகாரிய மரியாதை, அந்த காரியங்கள்லாம் நடத்தி கொடுத்ததுக்காக வேண்டி முதல்ல ஸ்ரீகாரிய மரியாதைன்னு சொல்லிட்டு அதை முடிச்ச உடனே அந்த அதிகாரிகளுக்கு எல்லாருக்கும் மரியாதை எல்லாம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு சீர்வாதங்கள்லாம் வந்துட்டாங்களா அவங்களுக்கு ஆயத்தம் பண்ணுவாங்க. விசில் அடிச்சு சீர்வாதம் எல்லாரையும் வர சொல்லி ஆயத்தம் பண்ணுவாங்க. சீர்வாதகம் அப்படின்னா அந்த பெருமாளை சுமந்து வருபவர்கள் தான் சீர்பாதம். சீர்பாதம்னா சீருங்கிறது பெருமாளை குறிக்கும், ஸ்ரீ அப்படிங்கிற வார்த்தை பெருமாளை குறிக்கும். பாதம் அப்படிங்கிற அவரோட பாதமா, அவரே நடந்து வராராம், அவரே நடந்து வராராம், வாகனத்துல அவரே நடந்து வரார் அப்படிங்கிறதா ஸ்ரீபாதம், அவங்களோட பாதங்கள்.
ஸ்ரீபாதம், ஸ்ரீபாதம். இது இவர்கள் யார் சாமி?
இவங்க பரம்பரை பரம்பரையா வரவங்க, அவங்களும் வேற யாரும் உள்ள வர முடியாது.
வேற யாரும் உள்ளவர். ஏன்னா போன எபிசோட்ல ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார், ஸ்ரீபாதமா நான் வர்றதுக்கு ஆசைப்படுகிறேன்னு கேட்டிருந்தாரு.
அவருக்கு அவர் போன எபிசோட்ல ஒரு 3-4 வீடியோக்கு அவர் பேர் கரெக்டா இருந்தா விமல் நினைக்கிறேன், அவர் பேர் விமல் நினைக்கிறேன்,
அவருக்கான பதில் இதா இருக்கணும். இல்ல பேர் எனக்கு சரியா தெரியல. அவருக்கான பதிலை நீங்க இப்ப சொல்லுங்க.
சொல்றேன். அவர் பேர் விமல் தான் நினைக்கிறேன், அவர் பேரு என்னையே கூட அதாவது சீர்பாதம் அப்படிங்கிறவங்க பாத்தீங்கன்னா நம்ம கோவிலுக்கு ஏற்பட்டது வந்து பாத்தீங்கன்னா பாரம்பரிய முறைப்படி அவங்களும் ஒன் ஆஃப் the மிராசு.
யாரு வரலாம் இதுக்கு, அவங்களுக்கு என்ன முறை?
இந்த கோவில் வந்து 32 மிராசு இருக்கு. அதுல 32வது மிராசு சீர்பாதம்.
அவங்களும் பரம்பரை ஒரு 64 குடும்பத்தை சார்ந்தவங்க இருக்காங்க. அந்த 64 குடும்பத்தை சார்ந்தவங்க தான் பரம்பரை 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 பரம்பரையா அவங்க தான் வராங்க. இதுல சில பேர் வந்து அவங்களே தூக்கக்கூடிய ஆளுகளா இருப்பாங்க, அதாவது சுமக்கக்கூடிய ஆளுகளா இருப்பாங்க. சுமைன்னு சொல்லுவோம் நாங்க. சுமக்கக்கூடியதுன்னா அந்த வாகனத்தை தூக்கக்கூடிய, ஏழை பண்றது. ஏழை பண்றதுங்கிறது எங்க பாஷை, தூக்குறதுங்கிறதுனா உங்களுக்கு புரியும், சுமக்கிறதுனா உங்களுக்கு புரியும். அதுக்காக அப்படி சொல்றேன். ஏழை பண்ணக்கூடிய தகுதி உள்ளவங்களை அவங்களே ஏழை பண்ணுவாங்க. சில பேர் அவங்களால முடியாது. அன்னைக்குள்ள காலகட்டத்துக்கு எல்லாருமே நல்லா வலுவா இருந்தாங்க. இன்னைக்குள்ள காலகட்டத்துக்கு சில உபாதைகள் இருக்கு. அவங்க இன்னொரு இடத்துல உத்தியோகத்துல இருக்க போயிட்டாங்க. ஸோ அவங்க மரியாதை மட்டும் வாங்கிட்டு அவங்க ஆள்களை வச்சு, அவங்க சொந்தக்காரங்க ஆளுங்க இருப்பாங்க, வெளி ஆளுகளை யாரும் விட மாட்டாங்க. அவங்க சொந்தக்காரங்களை ஆளுகளை என்கேஜ் பண்ணி அதுக்கு பொறுப்பு அவங்க தான். அந்த யாரு வருஷம் வருஷம் அவங்களுக்கு வந்து முறை மாறிட்டே இருக்கும். 4 கரைன்னு சொல்றது, பெருமாள் கொம்பு இருக்கு இல்லையா, அது பெருமாளுக்கு வலது பக்கம் இருக்கக்கூடியது மொத கரை, ஒன்னாம் கொம்பு, அந்த மொத கரை. அப்படியே பெருமாளுக்கு அடுத்த பக்கம் அந்த பக்கம் முன்னாடி இருக்கிறது ரெண்டாம் கொம்பு. பெருமாளுக்கு பின்னாடி இந்த பக்கத்துல வலது பக்கத்துல பின்னாடி இருக்கிறது மூணாம் கொம்பு, அந்த பக்கத்துல இருக்கிறது நாலாம் கொம்பு. இதுதான் ஒன்னாங்கரை, ரெண்டாங்கரை, மூணாங்கரை, நாலாங்கரை. இந்த 4 கரைக்குமே தனித்தனி அவுதாறுகள்னு சொல்லுவாங்க. அவுதாறுகள் அப்படின்னு சொல்லி சொல்றது. இந்த அவுதாறுகள் யாருன்னா இந்த 64 ஃபேமிலி சொன்னேன் இல்லையா, அந்த மிராசி சிஸ்டம்ல அவங்க 64 பேர் அவங்களுக்குள்ள டேர்ம்ஸ் உண்டு. இத்தனை வருஷம் கழிச்சு இவருக்கு முறை, இத்தனை வருஷம் கழிச்சு இவருக்கு முறை அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள டேர்ம்ஸ் உண்டு. அந்த டேர்ம்ஸ் பிரகாரம் அவங்க வருவாங்க. அவங்க அவங்க அவங்களுடைய ஆளுகளை வச்சுட்டு அவங்க சுமக்கிறது வழக்கம் இந்த கோவில்ல. அப்ப அப்படி பாக்குறச்சே இந்த 64 குடும்பத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் அந்த அவதார்களா இருப்பாங்க. அவங்க மட்டும்தான் சுமக்க முடியும். அவங்க ஆட்கள் என்கேஜ் பண்றாங்க இல்லையா, அவங்களும் அவங்க மேக்சிமம் அவங்க ரிலேட்டிவ்ஸ் ரெகுலரா அவங்க அப்பா காலத்துல சுமக்கக்கூடியவங்க, அவங்க தம்பி, இப்படி ஒவ்வொரு ஜென்ரேஷன் சுமக்கக்கூடியவங்களா தான் வருவாங்க வெளியாளுகளை மேக்சிமம். ஏன்னா இது வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு நம்பிக்கை இருக்கக்கூடிய பாண்டிங் இருந்தா மட்டும்தான் அந்த இடத்துல அவங்க கொடுப்பாங்க, அந்த கொம்பையை கையில கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா அவன் பாட்டு தூக்க மாட்டாம விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னா கஷ்டமாயிரும். இல்ல புது ஆளுகளை வந்து அடுத்தவன் தூக்கிட்டு போகும்போது காலை ஊடல விட்டுட்டான்னு தெரியாம விட்டுட்டாலும் எல்லாரும் தடுக்கி விட்டுரும்.
விழுந்துரும்.
ஸோ இது வந்து ரொம்ப
டயபெட்டிக்கா இருந்தா யூரின் போய்கிட்டே இருக்கணும், யூரின் போகிற ட்ரபிள் இருக்கும்.
ரொம்ப ரிஸ்கியான ஜாப். அவங்களோட இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான கடினமான வேலைன்னா ரொம்ப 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 கஷ்டமான.
அந்த கூட்டத்தையும் மேனேஜ் பண்ணி நடக்கணும் அவங்க.
இந்த திருநாளை கஷ்டப்படுறவங்க யார், உண்மையா கஷ்டப்படுறவங்க யாருன்னு பார்த்தா முதல்ல சொல்றது சீர்வாதத்தை தான் சொல்லணும். ரொம்ப கஷ்டம், அவங்களோட பாடு ரொம்ப திண்டாட்டம். இவங்களுக்கு மேன் பவர் போயிட்டே இருக்கும், கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சர்டன் இடத்துல ஒரு 5 நிமிஷமா ரெஸ்ட் கேட்கணுங்கிறது இருக்கும். பாடி எல்லாரோட மனுஷன் உபாதைகள் தானே, அப்போ அந்த ரெஸ்ட் கிடைக்காது. ஸோ அவங்க மேன் பவர் மாற்றிக்கிட்டே வரணும். இதுக்கெல்லாம் அகாமடேட் பண்ணி அந்த பிளானிங் இருந்தால் தான் அது கரெக்டாக வரும். அதாவது ஸோ அவங்க வந்து அந்த பரம்பரையாக வரக்கூடியவங்க. அவங்க வந்து இந்த 64 பேர் அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க, அவங்க என்கேஜ் பண்ணக்கூடிய ஆட்கள் மட்டும்தான் இந்த சீர்வாதம் தாங்கியில வர முடியும். கோவில்ல வந்து முதல்ல
அவங்க இதுக்கு வந்து விரதம் எதுவும் கடைபிடிச்சு வரணுமா?
அதாவது விரதம் அப்படிங்கிறத காட்டிலும் அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி அந்த ஒழுக்கம் உண்டு.
ஒழுக்கம் உண்டு.
இன்னும் சொல்ல போனோம்னா இந்த திருவிழால கண்ணுக்கு நேரா பார்க்கலாம். இந்த ஒரு வார காலம் வந்து 10 நாள் திருநாள், ஒரு 7 நாள் பெருமாளோடய இருப்பாங்க இவங்கெல்லாம்.
நாங்கள் கூட எங்களுக்குள்ள அர்ச்சகர் முறையில் எனக்கு ஒரு பாகம் முறை இருக்கும். நான் முடிச்சுட்டு வந்தோடனே அவர்கிட்ட இன்னொரு அர்ச்சகர், தரப்பு அர்ச்சகர் இருப்பார், அவர்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டு வருவேன். அவர் ஒர்க்கு முடிஞ்சோடனே அவர் திருப்பி என்கிட்ட ஒப்படைப்பு, இப்படி எங்களுக்கு மாறி மாறி வரும். சீர்வாதம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டோட்டலாக அவங்க ஒரே செட்டு தான். மொத்தத்துக்கு ஒரு 120 130 பேர் இருப்பாங்க. அவங்களுக்குள்ளேயே மாற்றி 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 தான் த்ரூ திருநாள். அப்போ இந்த 7 நாளும் முழுக்க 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 அவங்க தான் சுமந்துட்டு வருவாங்க பெருமாளை. அப்போது இந்த திருநாள் முடிச்சுட்டு பெருமாள் மலைக்கு போறார் இல்லையா, அவங்களுக்கு அந்த பெருமாளை விட்டு போறதுக்கு மனசு வராது, அழுதுட்டு போவான். உண்மையா பெருமாளை நேசிக்கிறவன் விட்டுட்டு போறதுக்கு மனசு வராது. இந்த பழைய ஆளுகள்லாம் இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸும் வராங்க, ஆனா பழைய ஆளுகள்லாம் பார்த்தோம்னா விட்டுட்டு போக மனசு வராது. உள்ள கோட்டை வாசல் நெருங்க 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 இங்கிருந்து கிளம்பும்போது சந்தோஷமா கிளம்புவான். கோட்டை வாசல் நெருங்க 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 அப்படியே அழுதுகிட்டு வருவான். அப்படியே
பேப்பர்ல அந்த அடுத்த நாள் போட்டோவை பார்த்து மலர் தூவி அழகரை வரவேற்கிறாங்க. அந்த போட்டோவை பார்க்குற எங்களுக்கே கண்ணுல கண்ணீர் இருந்தது. என்னடா திருவிழா முடிஞ்சிருச்சா, madurai திருவிழா முடிஞ்சிருச்சா, இன்னி ஒரு வருஷம் காத்திருக்கணுமா alagar திருவிழா பார்க்கறது.
காத்திருக்கணும். அவன் ஏன் அப்படின்னா அந்த ஒரு வார காலம் பகலும் தெரியாது, ராத்திரியும் தெரியாது, அவனுக்கு சாப்பாடும் தெரியாது, தூக்கமும் தெரியாது. எந்த பெருமாள் ஆயத்தமாயிட்டார் கிளம்புன்னு விசில் சத்தம் கேட்டா அவன் பாட்டு கிளம்பிடுவான். பெருமாள் ஒரு இடத்துக்குள்ள போய் தங்கக்கூடிய நேரமா இருந்ததுன்னா அவன் அந்த இடத்துல தங்கிடுவான். இதுதான் அவனுக்கு தெரிஞ்சதா இருக்கும். ஸோ அந்த சீர்வாதத்தோட இது வந்து ரொம்ப இதுவா இருக்கும். சீர்வாதம் ஆயத்தமாய் எல்லாரும் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டா பிறப்பாடு கற்பூரம் கொடுப்போம். பெருமாள் ஆயத்தமாயிட்டார் கிளம்ப போறாரு அப்படின்னு சொல்லிட்டு கற்பூரம் கொடுப்போம். அந்த பிறப்பாடு கற்பூரம் கொடுத்த உடனே அர்ச்சகருக்கு மரியாதை ஆகும். வாகன பற்று மரியாதைன்னு சொல்லுவோம். அது யார் அந்த அர்ச்சகர் வாகனத்துல வரக்கூடிய நபரோ அந்த பற்று கொடுக்கக்கூடிய மரியாதை. இந்த கோவிலில் மட்டும்தான் அது ஒரு சிஸ்டம் அந்த காலத்துல இருந்து வச்சிருக்காங்க, பெரியவங்க காலத்துல இருந்து.
ஓ,
எனக்கு தெரிஞ்ச மற்ற கோவிலில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இந்த ஒரு கோவிலில் தான் இந்த சவுத் சைடு அதை மாதிரி ஒரு சிஸ்டமே வச்சிருக்காங்க. வாகன பற்று ஏறின பிறகுதான் வாகன புறப்பாடு ஆகணும் அப்படிங்கிற ஒரு வாகனத்துல இருக்காங்க.
எல்லா இடத்துலயும் வாகனத்துல
ஆனா மரியாதை உண்டா அவங்களுக்குங்கிறது எனக்கு தெரியல. இந்த ஒரு கோவில தான் வாகன பற்றுக்கு உள்ள மரியாதை உண்டு. வாகன பற்றுக்கு மரியாதை ஆகும். மரியாதை ஆனோன்னு அப்படியே புறப்பாடு தான், விசில் அடிச்சிருவாங்க, சுவாமியால பண்ணிட்டுருவாங்க. பிறப்பாடு ஆயாச்சு அப்படின்னா அங்கே அப்படியே சுற்றி கோவிலை உள்ள சுற்றி வெளியே வர்றதுக்கு எப்படியும் ஒரு 10 நிமிஷம் ஆயிரும் சுற்றி வெளியே வர்றதுக்கு. ஆக டோட்டலாக இந்த ப்ராசஸ் எல்லாத்தையும் சேர்த்தோம்னா ஏறத்தாழ ஒரு அதிகபட்சம் ஒரு எப்படி வச்சிருந்தாலும் ஒரு 3 to 4 hours ஆயிரும்.
4 hours ஆயிடுது.
4 hours ஆயிரும். இப்போ பெருமாள் 9 மணிக்கு உள்ளே வராரு அப்படின்னா 10, 11, 12, 1, 12:30லேருந்து 1 மணிக்குள்ளே பெருமாள் வெளியே கிளம்புறபடிக்கு இருக்கும்.
ஆனா ஒரு சில வருஷங்கள் விடிஞ்சிருது சாமி, 3:30 4 மணில ஆயிடுது ஒரு சில வருஷங்கள்ல.
ரொம்ப அதாவது ஒரே ஒரு வருஷம்தான் எனக்கு நினைவு இருந்து, கடைசி ஒரு 18 வருஷத்துல நான் வந்து அதாவது நான் வந்து 18 வருஷம் ஆச்சு.
இந்த கொரோனா காலத்துக்கு முந்தின பீரியடுக்கு, கொரோனாக்கு முந்தின திருவிழா வந்து 4 மணி ஆயிடுச்சு.
நான் வந்து 18 வருஷம் ஆச்சு. 2007லேருந்து நான் வந்துட்டு இருக்கேன். நான் வந்து 18வது வருஷம் முடிஞ்சிருது, 18 வருஷம் ஆயிடுத்து. நான் வந்து இந்த 18 வருட காலங்கள்ல ஒரே ஒரு வருஷம் தான் லேட் ஆச்சு. அந்த கொரோனா முடிஞ்சு வந்த முதல் வருஷம், அதாவது 22 நினைக்கிறேன், ஞாபகம் கரெக்டாக இருந்ததுன்னா 22வது வருஷம். அது கொஞ்சம் இந்த ரோடு இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்தது.
அதான்.
ஏன்னா அந்த பாலம் ஒர்க்கெல்லாம் நடந்துக்கு இருந்தது அப்போ இந்த பக்கத்துல அவுட் போஸ்ட் பக்கத்துலலாம்.
ம்
அப்போ மாறி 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 வரக்கூடிய சூழ்நிலை. அதே போல நம்ம கள்ளந்திரியிலிருந்து சர்வே காலனி வரைக்கும் ரோடு ஒர்க்கு நடந்துக்கு இருந்தது. நடுவில் மீடியன்லாம் போட்டிருந்தாங்க. அதுல ஒவ்வொரு மண்டபத்துக்கும் போயிட்டு வரதுல கொஞ்சம் ஸ்லாக் ஆச்சு. ஸோ அந்த டைம் ரொம்ப டைம் எடுத்துட்டு சொல்லப்போனால் எந்த மண்டபத்துக்கும் கூட போகல, ஒரு பெரிய இஷ்யூஸ்லாம் ஆச்சு அந்த தடவை. அந்த ஒரு தடவை தான் ஆச்சே தவிர்த்து மேக்சிமம் எனக்கு நினைவு தெரிஞ்சு 3 மணிக்குள்ள கிளம்பிடுவார்.
ம் ம்
2:30 மணி 3 மணி, அதிகபட்சம் 3 மணி. நான் சொல்றேன் அதிகபட்சம் 3 மணி. 3 மணி ஆகாது, இது வரைக்கும் ஆனது கிடையாது. 2:30 மணி 2 மணி கிளம்பிடுவார். அதை விட்டு இது பிறப்பாடு ஆயாச்சுன்னா வரிசையா அங்க அப்படியே தல்லாவளத்தை சுத்திட்டு அப்படியே கருப்பணசாமி கோவிலில் போய் அங்க ஒய்யாளி ஆகும். ஒய்யாளி ஆனோன்னா கருப்பனுக்கு ஒய்யாளி என்பது ஒரு 3 தடவைலேருந்து 4 தடவை பெருமாள் முன்னையும் பின்னையும் போயிட்டு வருவார்.
பொய்யாளி என்பது
அதாவது நான் இங்க வந்துட்டேன் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக வேண்டி.
அந்த கருப்பணசாமிக்கும் பெருமாளுக்கும் என்ன தொடர்பு சாமி?